உங்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையா? கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா இப்படி தலையாட்டுங்க, கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா இப்படி தலையாட்டுங்க. மேடைகள்ல, கட்சி கூட்டங்கள்ல, ஹிந்து திருமண நிகழ்ச்சிகளை மட்டும் ஹிந்து மதத்தையும் ஹிந்து கடவுள்களையும் ஆபாசமா பேச வேண்டியது, நக்கல் நையாண்டி பண்ண வேண்டியது. ஆனா தேர்தல் காலகட்டங்கள்ல, தேர்தல் வரும்பொழுது மட்டும் ஹிந்துக்கள் மீது அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்க வேண்டியது. இத்தனை வருஷம் வேணும்னா மக்கள் நீங்க போடக்கூடிய நாடகத்தை நம்பி ஏமாந்துருக்கலாம். இதுக்கப்புறமா மக்கள் ஏமாறத்துக்கு தயாராகவும் இல்ல, உங்களெல்லாம் நம்பவும் மாட்டாங்க. நேத்திக்கு திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்காரு. அவர் பண்ண அந்த காரியத்தை பார்த்த மக்கள் திரு சேகர் பாபு அவர்களுக்கு கொஞ்சம் கூட காமன் சென்ஸே கிடையாதா அப்படின்ற மாதிரி கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு வராங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். கலைஞர் நினைவிடத்தில் கோவில் கோபுரம், இந்து சமய அறநிலைத்துறை மானிய கோரிக்கை இன்று தாக்கல் செய்யப்படும் நிலையில் கலைஞர் கருணாநிதி நினைவிடத்தில் கோவில் கோபுரத்தின் மாதிரி படம் வைக்கப்பட்டு உள்ளது.
அல்லேலூயா, அல்லேலூயா.
இதுக்கு முன்னாடி இன்னொரு திமுக அமைச்சர் திரு பொன்முடி இருக்கார் இல்லையா, அவரு சைவ வைணவத்தை பாலியல் தொழிலாளி கூட உடலுறவு பண்றதுல அந்த பொசிஷன் கூட கம்பேர் பண்ணி பேசியிருந்தாரு. அதுக்காகவே அவர் மேல ஏகப்பட்ட பேரு செம்ம காண்ட்ல இருந்தாங்க. பொன்முடிய பார்த்தேன்னா நானே செருப்பால அடிப்பேன் அப்படின்ற மாதிரி பெண்களே கோவத்தோட சொல்லியிருந்தாங்க.
நான் இந்த செருப்பை அங்கேயே எடுத்து அடிச்சிருப்பேன். ஆனால் நான் அங்கே இல்லை.
இப்ப என்னடானா திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் கலைஞர் கருணாநிதி சமாதி மேல கோவில் மாதிரிய வச்சு இப்ப சிக்கல்ல சிக்கி இருக்காரு. இந்த கேவலமான மோசமான செயலுக்காக தமிழகம் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கு.
அல்லேலூயா, அல்லேலூயா.
இந்த விவகாரத்தை கண்டிச்சு நம்மளுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தூ தூ தூன்னு காரி துப்பி இருக்காரு. திமுக அமைச்சர்களிடையே முதலமைச்சர் குடும்பத்துக்கு யார் சிறந்த கொத்தடிமையாக இருப்பது என்ற போட்டியில், யார் சிறந்த கொத்தடிமையாக இருப்பது என்ற போட்டியில் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் நினைவிடத்தை கோவில் கோபுரம் போன்று அலங்கரித்து தொழில் போட்டியில் வரம்பு மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள். கடவுள் நம்பிக்கையே இல்லாதவர்கள் என்று கூறிக்கொள்ளும் திமுகவினர் காலம் காலமாக இந்து சமய மக்கள் நம்பிக்கைகளை புண்படுத்துவதையே தொழிலாக கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. தனது தொழில் போட்டிக்கு ஹிந்து சமய அறநிலைத்துறையை பயன்படுத்துவதை அமைச்சர் சேகர் பாபு இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். மறைந்த தனது தலைவர் மீது அத்தனை பாசம் என்றால் அமைச்சர் சேகர் பாபு தனது வீட்டு பூஜை அறையில் அவரது புகைப்படத்தை வைத்து வணங்கட்டும். நாத்திகம் என்ற பெயரில் நாடகமாடி, நாத்திகம் என்ற பெயரில் நாடகமாடி இந்து மத நம்பிக்கைகளை அவமானப்படுத்துவதை இனியும் தொடர்ந்தால் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. நியாயமா பார்த்தா கருணாநிதி சமாதி மேல இது மாதிரி கோவில் கோபுரம் டிசைன் போட்டதுக்கு இந்த ஊபிஸ்கள் தான், தற்கொலை ஊபிஸ்கள் தான் கோவப்படணும், கொந்தளிக்கணும். ஆனா அந்த ஊபிஸ்கள் யாருமே சத்தமே போடல, எல்லாருமே மனசுக்குள்ளேயே கதறி கதறி அழுதுட்டு இருக்கானுங்க. என்னவோ போங்க, 2026க்குள்ள அறிவாலயத்தை கோவிலா மாத்தாம இருந்தா சரி.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாள் முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, ஆளுநர் வழக்குக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அந்த தீர்ப்பை பார்த்ததுக்கு அப்புறமா தமிழக ஆளுநருக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய திமுக மற்றும் திமுக கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பயங்கரமா குதூகலமா கொண்டாடி தீர்த்துட்டாங்க. இந்த தீர்ப்பை பார்த்ததுக்கு அப்புறமா ஆளுநர் ஆளுநர் பதவியிலே இருக்கக்கூடாது, அவர் அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தமிழகத்தை விட்டே ஓடி போயிருக்கணும், RN Ravi மட்டும் போனா போதாது, ஆளுநர் பதவியே இருக்கக்கூடாது, அந்த பதவியே தூக்கணும். பாத்தீங்களா, எங்க தலைவர் ஆளுநருக்கு எதிராக வழக்கு போட்டு அந்த வழக்குல வின் பண்ணியும் காட்டிட்டாரு அப்படின்ற மாதிரி இந்த திமுகவினரும் திமுக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சியின் தலைவர்களும் அந்தந்த கட்சியினுடைய தொண்டர்களும் பயங்கரமா குதூகலமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. கண்டமேனிக்கும் என்னென்னத்தையும் உளறிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்திலையும் சென்னை உயர் நீதிமன்றம் திமுக அரசை காரி துப்பியிருந்தாங்க. ஒரு முக்கியமான வழக்குல திமுக அரசை பார்த்து காரி துப்பியிருந்தாங்க, ஓங்கி கொட்டும் வச்சிருந்தாங்க. பட் அந்த விவகாரத்தெல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் பெருசா பேசவே இல்லை. அந்த செய்தி குறித்தான டிபேட்ஸ் நடத்தவே இல்லை. வெறும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வச்சுக்கிட்டு மட்டும் மக்கள்கிட்ட ஏமாத்திட்டு இருந்தாங்க, வெறும் பில்டப்ஸா கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருந்தாங்க. அந்த விஷயம் குறித்து யாரும் வாயை திறந்து பேசவே இல்லை. அந்த விஷயத்தை மூடி மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உச்ச நீதிமன்றம் கொடுத்த அந்த ஒரு தீர்ப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிட்டே இருந்தாங்க. உச்ச நீதிமன்றத்திலிருந்து அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வரும்பொழுதுதான் இங்க சென்னை உயர் நீதிமன்றத்துல நல்லா திட்டு வாங்கிட்டு இருந்தாங்க இந்த திராவிட மாடல் அரசு. இப்போ மறுபடியும் சென்னை உச்ச நீதிமன்றமானது இந்த திராவிட மாடல் அரச, இந்த திராவிட மாடல் விடியல் அரச ஓங்கி நாலு கொட்டு நறுக்குன்னு கொட்டி இருக்காங்க. அதுவும் வேற ஒரு விவகாரத்துல. அது என்ன மேட்ரு அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். பெண்கள் இருக்கக்கூடிய மேடையில திமுக அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் பெண்களையும் சைவ வைணவ அடையாளங்களையும் பாலியல் தொழிலாளி கூட உடலுறவு வைக்கக்கூடிய அந்த பொசிஷன் கூட கம்பேர் பண்ணி ரொம்ப ரொம்ப கொச்சையா ஆபாசமா பேசியிருந்தாரு. இவ்வளவு மோசமா பொன்முடி பேசியிருக்காரு, அவர் மேல ஏன் இன்னும் நீங்க வழக்கு பதிவு செய்யல அப்படின்ற மாதிரி தமிழக அரசை நோக்கி சென்னை உயர் நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு. கண்டிப்பா பொன்முடி மேல நீங்க வழக்கு போட்டே ஆகணும், வழக்கு பதிவு செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவும் போட்டிருக்காங்க. அப்படி நீங்க பொன்முடி மேல வழக்கு பதிவு செய்யலன்னா நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக காவல்துறையையும் லெப்ட் ரைட் வாங்கியிருக்காங்க. பொன்முடி பேசினதுக்கான ஆதாரம் வீடியோவாவே எல்லா தளங்களிலும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவர் அமைச்சர் அப்படின்றதுனால அவர் மேல வழக்கு பதிவு செய்யறதுக்கு யாரும் வரலையா? அவர் அமைச்சர் அப்படின்றதுனால பயந்து போய் யாரும் வழக்கு பதிவு செய்யலையா? அப்படி இல்லைன்னா வழக்கு பதிவு செய்ய வந்திருந்தாலும் அந்த வழக்கை தமிழக காவல்துறை பதிவு செய்யலையா? பொன்முடி பேசினது வீடியோவாவே இருக்கும் பொழுது ஏன் இன்னமும் தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, வழக்கு பதிவு செய்யல அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்டிருக்காங்க. ஆளுநர் விவகாரத்துல எகிரி எகிரி குதிச்சு ஓவரா ஆட்டம் போட்ட திமுக காரங்க சென்னை உயர்நீதிமன்றம் கொட்டுன கொட்டுல இந்த திராவிட மாடல் அரசனுடைய மண்டையில பணியார மாதிரி ஒரு பெரிய வீக்கமே வந்திருக்கும். இதுக்கு யாராச்சும் ஏதாச்சும் கருத்துக்கள் சொன்னாங்களா? உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பார்த்து திடீர்னு உச்ச நீதிமன்றத்தை உச்சி முகந்த திமுகவினர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க, எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ண போறாங்க?
உச்ச நீதிமன்றம் ஆளுநர் விவகாரத்துல அப்படிப்பட்ட யாருமே ஒத்துக்காத ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க இல்லையா? அது பார்த்து இங்க இருக்கக்கூடிய இந்த திமுகவினர், மற்ற கட்சிகள் இவங்க எல்லாருமே பயங்கரமா ஆட்டம் போட்டாங்க. இவங்க போட்ட ஆட்டத்தை பார்த்த மத்திய அரசு இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு அணை கட்டுற வேலையை பார்த்திருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல உச்ச நீதிமன்றத்துக்கே கடிவாளம் போட போறாங்க. தவளை தன் வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்த திமுக காரங்களுடைய வாய் இருக்கு பாத்தீங்களா, அந்த வாயால திமுக காரங்க கெடுறது மட்டும் இல்லாம இந்த திமுகவினரை சுத்தி இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க பாருங்க, அவங்களையும் சேர்த்து கெட்டு குட்டி சுவராக்குது. உச்ச நீதிமன்றம் விவகாரம் குறித்து நாளைக்கு நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக பாஜகவில இருந்து அதிமுகவுக்கு தாவி ஓடுன நம்மளுடைய காயத்ரி ரகுராம் இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி பார்க்கலாம். தமிழகத்துல ஏகப்பட்ட பாவப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க. அந்த பாவப்பட்ட மனிதர்கள்ல இந்த காயத்ரி ரகுராமும் ஒருத்தவங்க. அண்ணாமலைக்கு எதிராக ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பி அண்ணாமலை அவர்களுடைய என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நடந்தது இல்லையா, அந்த பாத யாத்திரைக்கு நான் சவால் விடுறேன்னு சொல்லி சக்தி யாத்திரை போக போறேன்னு ஊரை ஏமாத்தினாங்க. அண்ணாமலையுடைய அந்த பாத யாத்திரை முடிஞ்சு போச்சு, அவருடைய பதவி காலமும் முடிஞ்சு போச்சு. இப்ப தமிழக பாஜகவுக்கு புதிய தலைவரும் வந்துட்டாரு. ஆனா இப்ப வரைக்கும் காயத்ரி ரகுராம் அவர்கள் அப்போ சொன்னாங்க பாருங்க அந்த சக்தி யாத்திரை, அதை இப்போ வரைக்கும் அவங்க பண்ணவே இல்லை. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பாஜகவையும் பாஜக தலைவர்களும் ரொம்ப இழிவா ரொம்ப ரொம்ப கேவலமாலாம் காயத்ரி ரகுராம் பேசிட்டு இருந்தாங்க. உண்மையாலே இங்க ரொம்ப ரொம்ப மோசமாலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அண்ணாமலைன்னு மட்டும்தான் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா மோடியை குறித்து, அமித்ஷா அவர்களை குறித்து, யோகிஜி அவர்களை குறித்து எல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமாலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறமா அப்படியே பிளேட்டை மாத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ காயத்ரி மேடம் கிட்ட சில கேள்விகளை நம்ம கேட்கலாம். காயத்ரி மேடம் அவர்களே, இப்போ அதிமுக மற்றும் பாஜக இவங்களுடைய கூட்டணியானது உறுதியாயிருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி பாஜக இருந்தீங்க, அங்க அண்ணாமலை அவர்கள் மீது ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பி அங்கிருந்து அதிமுகக்கு ஓடி வந்தீங்க. இப்போ பாஜக அதிமுக கூட்டணி உறுதியா இருக்கு இல்லையா, இந்த கூட்டணியை குறித்து நீங்க என்ன மேடம் சொல்றீங்க?
கண்டிப்பாக பலமான ஒரு கூட்டணி அப்படின்றது தான் சொல்ல முடியும். மக்கள் மத்தியில் எந்தெந்த தமிழ்நாட்டோட உரிமைகள் எதெல்லாம் வந்து இதுவரைக்கும் திமுக பெற்று கொடுக்காம ஒரு நிதியோ எதுவுமே வந்து ஒரு மத்திய அரசு கிட்ட வந்து எதுவுமே பெற்றுக் கொடுக்க முடியல. இன்னைக்கு மத்திய அரசு கிட்ட வந்து டைரக்டா பேசக்கூடிய, எதா இருந்தாலும் அடிச்சு பேசக்கூடிய ஒரு நல்ல தலைவர் நம்மளுக்கு வந்து ஐயா எடப்பாடியார் அவர்கள். என்னென்ன மக்களுக்கு என்னென்ன தேவையோ, தமிழ்நாடு உரிமை மீது எந்த கை வைக்கக்கூடாது, அவங்களோட உரிமை நம்மளோட உரிமை அப்படியே இருக்கணும் அப்படின்றதுக்காக ஐயா எடப்பாடியார் அவர்கள் கண்டிப்பாக குரல் எழுப்பி அந்த அந்த ஒரு இது முடிவுல தான் இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு.
இல்ல புரியல, நிதியை பெற்று தர முடியல, தமிழக உரிமைகள் மீது கை வைக்கிறாங்க, திமுகவால இதை எதுவுமே தடுக்க முடியல, திமுகவால எதுவுமே சாதிக்க முடியல. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாத்தையுமே அடிச்சு வாங்கி தருவாருன்னா இவங்க என்ன சொல்ல வராங்க? இவங்க சொல்லக்கூடிய மீனிங் தான் என்ன? இவங்க மத்திய அரசு தமிழகத்துக்கு நிதியை தரலன்னு சொல்றாங்களா? இவங்க மத்திய அரசு தமிழக உரிமைகளை பறிக்கிறாங்கன்னு சொல்றாங்களா? அதுலயும் பாருங்க, எடப்பாடி அடிச்சு வாங்கி தருவாராமா. இவங்க பேசுறதெல்லாம் பாருங்களேன், கூட்டணி கட்சியை இவங்க இப்படிதான் பேசுவாங்களா? எப்படி இதுக்கு முன்னாடி பாஜக அரச ரொம்ப ரொம்ப மோசமா பேசிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரிதான் இவங்க இப்பவும் பேசுறாங்க. இத மாதிரி பேச்சை கேட்கறதுக்கு பாஜக ஏங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்? முதல்ல இந்த அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த 2026 சட்டமன்ற தேர்தல்ல ஒருவேளை அதிமுக தோத்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, கருணாநிதி சமாதி பக்கத்துல இந்த அதிமுகவுக்கும் சமாதி கட்டிடுவாங்க, கட்சி காணாம போயிடும். அதுக்காக மட்டும்தான் கூட்டணிக்கு இவங்க ஓடோடி வந்திருக்காங்க. ஆனா இவங்க எல்லாம் பேசுறதெல்லாம் பாருங்களேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதோ சர்வ வல்லமை படைத்த ஆண்டவர் மாதிரி பேசிட்டு வராங்க. சரி மேடம், இப்போ தமிழக பாஜகவுடைய புதிய தலைவராக திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கு. இது குறித்து நீங்க என்ன மேடம் சொல்ல விரும்புறீங்க?
நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஒரு நல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இதுக்கு முன்னாடியே வந்து அமைச்சராக இருந்திருக்காங்க, பல தடவை எம்எல்ஏ இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவரும் ஒரு அரசியல் தெரிஞ்ச ஒரு தலைவராக வந்து இருக்காங்க. ஸோ களத்தில் என்ன பண்ணணுமோ அது கரெக்டாக செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். கண்டிப்பாக இந்த பலமான கூட்டணி கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படின்றத சொல்வேன் நான்.
பாத்தீங்களா, நயினார் நாகேந்திரன் அரசியல் தெரிஞ்ச வராமா? அப்போ அண்ணாமலைக்கு அரசியல் தெரியலன்னு இவங்க சொல்ல வராங்களா? வன்மம் மனசுக்குள்ள எவ்வளவு வன்மத்தை வச்சிருக்காங்க பாருங்களேன். இவ்வளவு பேச்சை கேட்டதுக்கு அப்புறமா அதிமுக கூட்டணியால பாஜகவுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அதிமுக சோலி முடிஞ்சுச்சு. 2026 சட்டமன்ற தேர்தல் வர வரைக்கும் இந்த அதிமுக காரங்க பாஜகவை இன்னும் என்னென்னலாம் பேச போறாங்களோ, அதே மாதிரி இந்த பாஜக காரங்க அதிமுகவை குறித்து இன்னும் என்னென்னலாம் பேச போறாங்களோ, இப்பவே அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் பேசுறதெல்லாம் ஒரு மாதிரிதான் இருக்கு. இவங்கள மாதிரியான ஆட்கள், காயத்ரி மாதிரியான ஆட்கள் என்ன பண்றாங்க, பாஜகவின் தலைவராக இப்போ அண்ணாமலை இல்ல அப்படின்றதுனால ரொம்ப ஓவராவே பேசுறாங்க. அதே மாதிரி பாஜக இருக்கக்கூடிய ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, முக்கியமா அண்ணாமலை அவர்களுக்கு பின்னாடி இருந்தவங்களா என்ன பண்றாங்க, அண்ணாமலைக்கு எதிராகவே பேச ஆரம்பிக்கிறாங்க. எதிரா பேசினா கூட பரவாயில்லைங்க, அவர் இப்ப தலைவரா இல்ல, அதனால இவங்க இது மாதிரிலாம் பேசலாம். ஆனா முதுகுல குத்துறாங்க பாத்தீங்களா, அதை மட்டும் எங்களால ஜீர்ணிச்சிக்கவே முடியலங்க. இவ்வளவு நாள் அண்ணாமலை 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 தான் எங்க தலைவர், அண்ணாமலை தான் சிங்கம், அவர் தான் ரியல் சிங்கம், அவர் தான் திராவிட அரசுடைய சிம்ம சொப்பனம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு தெரிஞ்சவங்க இப்போ அண்ணாமலை தமிழக பாஜகவின் தலைவரா இல்ல அப்படின்றதுனால என்னென்னலாம் பண்ணிட்டு வராங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட்லாம் நான் கூட யோசிப்பேன், பாருப்பா அண்ணாமலை மேல இவங்க எவ்வளவு விசுவாசமா இருக்கிறாங்க பாருப்பா அப்படின்ற மாதிரிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டதுக்கு அப்புறமா அப்படியே உல்டாவா சேஞ்ச் ஆயிட்டாங்க. அவங்க ரோட்ல அடிக்கக்கூடிய போஸ்டர்ஸ், அவங்க போடக்கூடிய ட்வீட்ஸ், அவங்க எஃபில போடக்கூடிய போஸ்ட், இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலேயே இவங்களா இப்படி, இவங்களையா நாம அப்படி நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரிதான் கேள்வி கேட்க தோணுது. இவங்களா என்ன மாதிரியான ஜென்மம் தாங்க எனக்கு தெரியல, உண்மையாலேயே புரியல.
ரைட்டு, கடைசியாக தவெக தலைவரும் நடிகருமான திரு விஜய் அவர்களுக்கு இஸ்லாமிய மதகுரு ஒருத்தர் Fatwa போட்டிருக்காரு. ஆமாங்க, Fatwa போட்டிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்களேன். தவெக தலைவர் விஜய்க்கு எதிராக Fatwa. தவெக தலைவர் விஜயிடமிருந்து தமிழ்நாடு இஸ்லாமியர்கள் தள்ளி இருக்க வேண்டும். அகில இந்திய முஸ்லிம் ஜமாத். சென்னையில் நடந்த இஃப்தார் விருந்தை விஜய் கொச்சைப்படுத்தி பாவம் செய்து விட்டதாக குற்றச்சாட்டு. குடிகாரர்கள், சூதாட்டக்காரர்களை இஃப்தார் விருந்துக்கு விஜய் அழைத்து வந்ததாக ஜமாத் தலைவர் புகார். தமிழ்நாட்டு இஸ்லாமியர்கள் விஜயை எந்த நிகழ்ச்சிக்கும் அழைக்க வேண்டாம். இஸ்லாம் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக விஜயின் செயல்பாடுகள் இருப்பதாக அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் சகாபுதீன் ராஜ்வி குற்றச்சாட்டு. மேட்ரு வேற ஒன்றும் கிடையாது. இப்போ விஜய் அரசியலுக்கு வந்ததுனால மைனாரிட்டிகளுடைய ஓட்டு பயங்கரமா பிரிப்பாரு. அதுவும் முக்கியமா திமுக கூட்டணிகளுக்கு போற ஓட்டை, அந்த மைனாரிட்டி ஓட்டை இவர் பிரிக்கிறாரு. அத மாதிரிலாம் நடக்கக்கூடாது, இஸ்லாமியருடைய ஓட்டு விஜய்க்கு போகக்கூடாது, திமுக ஓட்டு பிரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் யாரோ ஒருத்தவங்களுடைய தூண்டுதலின் பெயர்ல இவரு இத மாதிரியான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். இவர் என்ன சொல்றாரு, சூதாட்டக்காரர்களையும் குடிகாரர்களையும் இஸ்லாமியர்கள் இஃப்தார் விருந்துக்கு அழைக்கக்கூடாது. விஜய் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அதனால நாங்க அவர் மேல Fatwa போட போறோம் அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையும் உளறி கொட்டியிருக்காரு இல்லையா? இப்போ இவர்கிட்ட சில நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கண்டிப்பா நம்ம கேட்டே ஆகணும். என்னதான் விஜயோடைய அரசியல நமக்கு பெருசா ஈடுபாடுகள் இல்லைனாலும், அவருக்கு நாம சப்போர்ட் பண்ணலனாலும், தேவையே இல்லாம ஒரு விஷயத்தை இவங்க பண்றாங்க இல்லையா, வேணும் வேணும்னு ஒரு விஷயத்தை இவங்க பண்றாங்க இல்லையா? சோ நாம இந்த இஸ்லாமியர்கிட்ட நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்வியை கேட்டுதான் ஆகணும். தீவிரவாதிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் அப்பாவி ஹிந்து மக்களை கொன்று குவித்த படுகொலைக்காரர்களுக்கும் எதிராக இதே மாதிரி நீங்க எதிர்ப்புகள் தெரிவிப்பீங்களா? இதுக்கு முன்னாடி எதிர்ப்புகள் தெரிவிச்சிருக்கீங்களா? அவனுங்களுக்கு எதிராக நீங்க Fatwa போட்டிருக்கீங்களா? கோவை தொடர்குண்டு வெடிப்புக்கு காரணமா இருந்த பயங்கரவாதி பாஷாவை நீங்க புனிதரா மாத்துறதுக்காக ட்ரை பண்ணீங்க. அந்த பயங்கரவாதி பாஷாவுக்கு எதிராக நீங்க இதுவரைக்கும் Fatwa போட்டிருக்கீங்களா? குடிக்கிறது தம் அடிக்கிறது ஹராம்னா போதைப் பொருட்கள் விற்கிறது, போதைப் பொருட்களை கடத்துறது, டிக்கியில தங்கத்தை கடத்துறது, அதெல்லாம் என்ன பாய்? அதெல்லாம் ஹராம்ல வராதா பாய்? இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. போதை சாம்ராஜ்யமாகும் கீழக்கரை. கீழக்கரை உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கீழக்கரை இப்போ போதை சாம்ராஜ்யம் ஆகுதாமா. கீழக்கரையில் தன் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தி வருகிறார் போதைப் பொருள் கடத்தல் உலகின் தாதாவாக வலம் வரும் இலங்கையை சேர்ந்த கஞ்சிபானி இம்ரான். இலங்கையை சேர்ந்த கஞ்சிபானி இம்ரான் போலீஸ் விசாரணையில் தகவல். இவன மாதிரி நாச வேலைகள் பார்க்கக்கூடிய ஏகப்பட்ட இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக நீங்க Fatwa போடுவீங்களா? ஆமா, அது என்ன Fatwa? ஓஹோ, அக்கார்டிங் டு ஷரியா லா, கரெக்டா? இந்தியா is a secular கண்ட்ரின்னு சொல்லுவாங்க.
இந்த செக்குலர் கண்ட்ரில தான் இத மாதிரி ஷரியாலாவும் இருக்கு. இவனுங்கள மாதிரி இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பாருங்களேன், எவ்வளவு கிளவரா இருக்காங்க பாருங்களேன். இந்த ஷரியாலாவை இவங்க எதுக்கெல்லாம் ஃபாலோ பண்றாங்க? சிவில் கேசஸ்க்கு மட்டும்தான் ஷரியாலாவை ஃபாலோ பண்றாங்க. ஏன் கிரிமினல் கேசஸ்லாம் இவங்க ஷரியாலாவை ஃபாலோ பண்றது இல்ல? அதை பத்திலாம் நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோல இன்னும் தெளிவாவே சொல்றேன். இத மாதிரி ஊரை ஏமாத்துற இஸ்லாமியர்களை மறுமையில அல்லாஹ் கூட மன்னிக்கவே மாட்டாரு. கேவலம் அரசியலுக்காக இது மாதிரி அயோக்கியத்தனமான காரியத்தையா பண்ணுவீங்க? திரு விஜய் அவர்கள் இஸ்லாமியருடைய ஓட்டை பிரிப்பாரு அப்படிங்கிறதுனால, அதை எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படிங்கிறதுனால, விஜய்க்கு இஸ்லாமியர்கள் ஆதரவு கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுனால எப்படி ஃபத்வாலாம் போடுறாங்க பாத்தீங்களா? ஏன்டா உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இருக்காதா? என்ன கர்மமோ. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.